Guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம வந்து இந்த கூட்டு வட்டி தனி வட்டி இருக்கு இல்லையா, அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு பார்க்க போறது தனி வட்டி தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ பாருங்க, ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை ஆண்டொன்றுக்கு ஏழு சதவீதம் வீதம் அதிகரிக்கிறது. இப்பொழுது மக்கள் தொகை தொண்ணூறாயிரம் எனில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கிராமத்தின் மக்கள் தொகை என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப பாருங்க, நம்ம வந்து தனி வட்டி ஃபார்முலா, கூட்டு வட்டி ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்ம இப்ப போட போறோம். இப்ப பாருங்க, ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை ஆண்டொன்றுக்கு ஏழு சதவீதம். இப்ப இதுல வந்து நமக்கு பி வந்து என்ன அப்படின்னா தொண்ணூறு, தொண்ணூறாயிரம் பி எடுத்துக்கிறோம். இப்ப ஆர் வந்து சதவீதம் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம ஆறுன்னு எடுத்துக்கோம். அப்ப ஏழு சதவீதம். அடுத்து என்ன வேணும் நமக்கு? என் வேணும். என் வந்து எத்தனை ஆண்டுகள்ங்கிறத என். எத்தனை ஆண்டுகள்? இரண்டு ஆண்டுகள். அப்ப என் வந்து இரண்டு. இப்ப நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாமா? இப்ப மொத்தமா என்ன சொல்றாங்க, அந்த கிராமத்துல மொத்தம் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மொத்தமா அந்த கிராமத்தின் மக்கள் தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்ப ஃபார்முலா என்ன? A equal to P into one plus R by hundred into N. இதாம ஃபார்முலா. இது எல்லாருக்கும் நல்லா தெரியும், பாத்துங்க. இப்ப பி வந்து எவ்வளவு? தொண்ணூறாயிரம் இன்ட்டு ஒன் பிளஸ் ஆர் வந்து எவ்வளவு? ஏழு பை நூறு, என் வந்து ரெண்டு. இப்ப பாருங்க, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, அதாவது நம்ம இதை என்ன செய்வோம், கீழே டினாமினேட்டர்ல ஒண்ணுமே இல்லைன்னா இதை வந்து நம்ம கிராஸ் மல்டிபிள் பண்ணுவோம் இல்லையா? ஒன்னு இன்ட்டு நூறு எவ்வளவு? நூறு. நூறு பிளஸ் ஏழு நூத்தி ஏழு. நூத்தி ஏழு டிவைடட் பை நூறு. தொண்ணூறாயிரம் இன்ட்டு, நல்லா பாத்துங்க, இது வந்து கிராஸ் மல்டிபிள். ஒன் பிளஸ் ஏழு பை ஹண்ட்ரட் இருக்கு. இது ஒண்ணுமே இல்லைன்னா ஒன் இருக்கிறதா அர்த்தம். இது இதையும் கிராஸ் பண்றோம், அவ்வளவுதான். ஒன்னு இன்ட்டு நூறு எவ்வளவு? நூறு பிளஸ் ஒன்னு இன்ட்டு ஏழு ஏழு டிவைடட் பை ஒன்னு இன்ட்டு நூறு நூறு. நூத்தி ஏழு பை நூறு. இதுதான் நம்ம ஷார்ட்டா இப்படியே சொன்னோம். ஒன்னு இன்ட்டு நூறு நூறு, நூறு பிளஸ் ஏழு நூத்தி ஏழு பை நூறு. பவர் டூ. டூன்னா அதை ரெண்டு முறை நம்ம எழுதணும், ஸ்கொயர் பண்றோம் இல்லையா? அப்ப நூத்தி ஏழு பை நூறை ரெண்டு முறை எழுதுங்க, நூத்தி ஏழு பை நூறு. இப்ப பாருங்க, இங்க ரெண்டு ஜீரோ இருக்கு, இங்க ரெண்டு ஜீரோ இருக்கு. அப்ப மொத்தமா நாலு ஜீரோவுக்கு இந்த நாலு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். அப்ப மீதி இருக்கிறது எல்லாமே பெருக்கல் தான், மல்டிபிள் பண்ணிடுங்க. ஒன்பது இன்ட்டு நூத்தி ஏழு இன்ட்டு நூத்தி ஏழு எவ்வளவு இருக்குங்க?
ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, மீதி நாலு, இந்த ஜீரோ இருக்கிறதால நாலு போட்டுங்க. ஒரே ஏழு ஜீரோ, அடுத்து நூத்தி ஏழு, ஒன்பது நாலு பதினாலுக்கு நாலு பாக்கி ஒன்னு ஒன்னு. இப்ப இது கூட நமக்கு இன்னும் என்ன இருக்கு? இப்ப இந்த நூத்தி ஏழு நூத்தி ஏழு இங்க பெருக்கியாச்சு. அடுத்து என்ன இருக்கு? ஒரு ஒன்பது ஒண்ணு இருக்கு, அதையும் அது கூட பெருக்கிடுங்க. பெருக்கினா என்ன ஆன்சர் கிடைக்குது? ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒண்ணு, மீதி எட்டு, நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு நாற்பத்தி நாலு, மீதி நாலு, நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு நாலு நாற்பதுக்கு ஜீரோ, மீதி நாலு, ஓர் ஒன்பது ஒன்பது, ஒன்பது நாலு பதிமூணு, பாக்கி ஒன்னு, ஓர் ஒன்பது ஒன்பது, ஒன்பது ஒண்ணு பத்து. இதுதான் நம்மளுடைய ஆன்சர். இப்ப இதுக்கு வந்து ஆன்சர் எவ்வளவு வந்திருக்குது? ஒன்னு ஒன்னு நாலு ஒன்பதா? இப்ப இதை பெருக்குனா நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்குது? ஒன்னு ஜீரோ மூணு ஜீரோ நாலு ஒன்னு வந்திருக்கா? இப்ப பாருங்க, இப்ப ஆன்சர் ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு. இப்ப ஆப்ஷன்ல எங்க இருக்குன்னு பாருங்க, இந்த ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அப்போ அந்த கிராமத்தின் மக்கள் தொகை ஏழு சதவீதம் அதிகரிக்குது ஒரு வருஷத்துக்கு அப்படின்னா இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மக்கள் அந்த கிராமத்துடைய மக்கள் தொகை வந்து இது வந்து எவ்வளவுதான் மாறும் அப்படின்னா ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுங்கிறதுதான் சரியான விடைமா. இப்ப அடுத்த கணக்கு பாருங்க. ஒரு விவசாயி இருபதாயிரத்தை ஆண்டொன்றுக்கு நாலு புள்ளி அஞ்சு, அதாவது நாலரை சதவீதம் தனி வட்டியில ஒருவரிடம் இருந்து கடனாக பெறுகிறார். அப்ப ஐந்து ஆண்டுகளுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பின் அவர் கடனை அடைக்க செலுத்த வேண்டிய மொத்த தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. நல்லா பாத்துங்க. இப்ப நம்ம ஒருத்தவங்கள்ட்ட நம்ம கடன் வாங்குறோம்னா வட்டிக்கு வாங்குறோம், அந்த வட்டியும் சேர்த்து தான் நம்ம அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நம்ம கட்டணும். அசலோட சேர்த்து வட்டியும் கட்டணும். அப்போ ஃபர்ஸ்ட் வட்டியை கண்டுபிடிக்கணும், தனி வட்டி. இப்போ இதுல பி வந்து எவ்வளவுமா? இருபதாயிரம். ஆர் வந்து எவ்வளவு? எத்தனை சதவீதம் வட்டிக்கு வாங்குறாங்களோ அதுதான் ஆர். அடுத்து என்ன வருடம், எத்தனை வருடம்? ஐந்து ஆண்டுகள். இப்போ தனி வட்டி கண்டுபிடிங்க. பி என்ஆர் பை நூறு. இப்போ பி எவ்வளவு? இருபதாயிரம் இன்ட்டு என் எவ்வளவு? ஐந்து இன்ட்டு ஆர் எவ்வளவு? நாலு புள்ளி ஐந்து டிவைடட் பை நூறு. இப்ப இந்த நூறு ஜீரோவுக்கும் இந்த ஜீரோவுக்கும் கேன்சல் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிறத பாருங்க, பெருக்குங்கம்மா. ஜீரோ இது இதையும் பெருக்குங்க. ஓகேவா? இரநூறையும் அஞ்சையும் நம்ம இப்ப பெருக்க போறோம். ஜீரோ ஜீரோ ரெண்டு அஞ்சு பத்து, ஆயிரம் வந்துருச்சு. இன்ட்டு நாலு புள்ளி அஞ்சு. இப்போ ஆயிரம் இன்ட்டு நாலு புள்ளி அஞ்சு போட்டோம்னா ஒன்னு இன்ட்டு நாலு புள்ளி ஒன்னு இன்ட்டு நாற்பத்தஞ்சு எவ்வளவு? நாற்பத்தஞ்சு.
இந்த மூணு ஜீரோ தூக்கி போட்டுக்கிறோம், அவ்வளவுதான். இப்போ ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் இருக்கிறதால ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வைங்க. அப்ப இந்த ஜீரோ போயிடும். அப்ப நமக்கான ஆன்சர் எவ்வளவு? ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு. இந்த இடம் புரியுது இல்லம்மா? நம்ம ஒன்னு இன்ட்டு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுன்னு பெருக்கி போட்டுக்கிட்டோம், மூணு ஜீரோ எடுத்து அப்படியே போட்டுக்கிட்டோம். ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் இருக்கிறதால ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் போட்டுக்கிட்டோம். அப்ப இது போயிடுச்சு. அப்ப மீதி இருக்கிறது நாலாயிரத்தி ஐநூறு தான் ஐந்து ஆண்டுகளுக்கான வட்டி. சரியா? இப்போ அவர் வந்து அந்த ஐந்து ஆண்டுகளுக்கான மொத்த தொகையை அவர் கொடுக்கணும். அப்ப வட்டி கூட்டல் அசல். மொத்த தொகை கொடுக்குறாங்கன்னா வட்டியும் அசலையும் சேர்த்து கொடுக்கணும் இல்லையா? அப்ப சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பிளஸ் அசல். ஆஹ் எவ்வளவு நமக்கு தனி வட்டி எவ்வளவு வந்திருக்கு? ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு. அசல் எவ்வளவு நம்ம வாங்கினோம்? இருபதாயிரம் வாங்கியிருக்கோம். அப்ப சேர்த்து நாம கொடுக்க வேண்டிய தொகை இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு. அவ்வளவுதான். Very simple. ஆப்ஷன்ல எங்க இருக்குன்னு பாருங்க, ஆப்ஷன் டி சரியான விடை. சரியா? இப்ப அடுத்த வினா பாருங்க. ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுக்கு மூன்று ஆண்டுகளில் மூன்று ஆண்டுகளில் இருவேறு இடங்களில், நல்லா கவனிச்சீங்க, ஆயிரத்தி ஐநூறுக்கு மூன்று ஆண்டுகளில் ரெண்டு இடத்துல வட்டி வாங்குறாங்க. தனி வட்டியாக கிடைத்த வட்டிகளின் வித்தியாசம் பதிமூணு ஐம்பது பதிமூணு ரூபாய் ஐம்பது பைசா எனில் அந்த வட்டி வீதங்களின் வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வித்தியாசம் தான் கேட்டிருக்காங்க. வித்தியாசம்னாலே கழித்தல். ரெண்டு இடத்துல வாங்கியிருக்காங்க. இப்ப இங்க ஒரு இடத்துல வாங்கியிருக்காங்க, இன்னொரு இடத்துல வாங்கியிருக்காங்க. அப்ப அந்த ரெண்டு வட்டியோடைய வித்தியாசம் என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இப்ப பி வந்து எவ்வளவு கொடுத்திருக்காங்க? அதாவது அசல் ஆயிரத்தி ஐநூறு, ஆண்டு மூன்று ஆண்டுகள், வட்டி வீதம் நமக்கு தெரியாது. அது ஏன்னா ரெண்டு இடத்துல வாங்கியிருக்காங்க. அப்ப ஆர் ஒன் வித்தியாசம்னாலே ஒரு ஒரு இடம் ரெண்டு இடங்கிறதால முதல் இடத்த ஆர் ஒன்னு எடுத்துக்கிறோம். வித்தியாசத்தை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? மைனஸ் கழிக்கிற சிம்பிள் போடுவோம், ஆர் டூ. இதுதான் என்ன அப்படிங்கறதுதான் நம்மளுடைய கேள்வி. பாருங்க, இப்ப இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் வந்து அவங்க எவ்வளவு சொல்லியிருக்காங்க? பதிமூணு பதிமூணு ரூபாய் ஐம்பது பைசான்னு சொல்லியிருக்காங்க. அந்த கிடைத்த தனி வட்டிகளின் வித்தியாசம் பதிமூணு ரூபாய் ஐம்பது பைசா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லுங்க, இப்போ கொஸ்டினுக்கு வாங்க. இப்ப பி என்ஆர் அதாவது தனி வட்டியோடைய ஃபார்முலா பை நூறு. இது வந்து முதல் இடத்துல வாங்குறதால ஒண்ணுன்னு போட்டுக்கிட்டோம். வித்தியாசம் பி என்ஆர் இது ரெண்டாவது இடங்கிறதால இந்த டூ போட்டுக்கிட்டோம், நூறு. இது முதல் இடத்துல வாங்கினது, இது இரண்டாவது இடத்துல வாங்கினது, ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் மைனஸ். ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் எவ்வளவு? பதிமூணு ரூபாய் ஐம்பது பைசான்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்ப நம்ம கொஸ்டினுக்கு வாங்க. ஃபர்ஸ்ட் இப்ப இதுல நமக்கு காமனா இருக்கிறதெல்லாம் ஒன்னா எடுத்து எழுதிங்கம்மா. பி என் பை ஹண்ட்ரட், இங்க பி என் பை ஹண்ட்ரட் ஒன்னா இருக்கா? காமனா இருக்கா? அதை அப்படியே காமனா வெளில எடுத்துக்கங்க.
P N by hundred. இங்க பேலன்ஸ் இருக்கிறது இந்த இடத்துல ஆர் ஒன் இருக்கு, மைனஸ் இங்க ஆர் டூ இருக்கு, ஈக்குவல் டு பதிமூணு புள்ளி ஐம்பது. இப்போ நம்மளுடைய வேல்யூவெல்லாம் இங்க அப்ளை பண்ண போறோம். பி எவ்வளவு? ஆயிரத்தி ஐநூறு இன்ட்டு என் எவ்வளவு? மூன்று பை ஹண்ட்ரட் ஈக்குவல் டு பதிமூணு புள்ளி ஐம்பது. இப்போ பாருமா, இப்போ இங்க டிவைட்ல இருக்கிறது ஈக்குவல் கண்டனம் போச்சுன்னா மல்டிபிள் போகும். அப்போ இது அங்க போயிடும். இங்க இது வந்து நமக்கு இங்க டிவைடு கொண்டு பாருங்க. அப்படியே நம்ம ஈஸியா சொல்லணும் அப்படின்னா இதை விட்டுட்டு பாருங்க, R one minus R two. இதுதானே முக்கியமா நம்ம கண்டுபிடிக்க போறது. கண்டுபிடிக்க வேண்டியதை அப்படியே அது பிளேஸ்ல வச்சுக்கோங்க. இதை மட்டும் இப்ப இது வந்து இது கூட எப்படி இருக்குது? மல்டிபிள் இருக்கு. இந்த இடத்துல பிளஸோ மைனஸோ எதுவுமே இல்லைன்னா அது மல்டிபிள்னு அர்த்தம். அப்ப ஈக்குவல் கண்டனம் போகும்போது டிவைடு போகும், இங்க போகும். அப்ப ஏற்கனவே இங்க ஒரு டிவைட்ல இருக்கு. அப்ப அதை நம்ம எப்படி எழுதுவோம்? ரெசிப்ரோக்கல் எழுதுவோம். அதாவது பெருக்கல் தலைக்கீழே எழுத போறோம். இங்க மல்டிபிள் இருக்கிறத ஈக்குவல் கண்டனம் போகும்போது டிவைடுக்கு போகும், வகுத்தலுக்கு போகும். ஏற்கனவே இங்கேயும் நமக்கு வகுத்தல் நூறு இருக்கிறதால அதை பெருக்கல் தலைக்கீழே எழுத போறோம். இங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்கணும்னா இங்க வகுத்தல் இருந்தா ஈக்குவல் கண்டனம் போனா எங்க போகும்? பெருக்கலுக்கு தானே போகும். அதான் போயிடுச்சு. அப்ப இது இங்க கீழே இருக்கும். அவ்வளவுதான். ஈஸியா நீங்க ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான மெத்தட் பெருக்கல் தலைக்கீழ். இப்ப பாருங்கம்மா, இதை கேன்சல் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் சின்ன நம்பரால ஈஸியா கேன்சல் பண்ணிக்கலாம். ஒரு மூணு மூணு, நாலு மூணு பன்னெண்டு, மீதி ஒண்ணு இங்க வச்சுக்கிங்க. அப்ப ஐ மூணு பதினஞ்சு, அவ்வளவுதான். இந்த பாயிண்ட் தான் ஜீரோ வந்து அதுக்கு வேல்யூ இல்லை. ஸோ அதை அப்படியே விட்டுடலாம். நாலு புள்ளி அஞ்சு இன்ட்டு நூறு பை ஆயிரத்தி ஐநூறு. இதை டிவைட் பண்ணுங்க. இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோக்கும் கேன்சல் பண்ணிடலாமா? அப்ப மீதி இருக்கிறது நாலு புள்ளி அஞ்சு பை பதினஞ்சு தான் இருக்கு. நீங்க இதை ஈஸியா கேன்சல் பண்றதுக்கு ஒரு மெத்தட் இருக்கு. நமக்கு ஒரு டி இதை வந்து முழு நம்பரா மாத்திக்கங்க. ஒரு டிஜிட் தள்ளி இருந்துச்சுன்னா அதை பத்தால நம்ம டிவைடு மல்டிபிள் பண்ணுவோம். ரெண்டு டிஜிட் தள்ளி இருந்துச்சுன்னா ஹண்ட்ரடால பண்ணுவோம். மூணு டிஜிட் இருந்தா தௌசண்டால பண்ணுவோம். இப்போ நமக்கு ஒரு டிஜிட் தானே தள்ளி இருக்கு, அப்ப பத்தால டிவைட் பண்ணுவோம். நாலு புள்ளி அஞ்சு பத்து பை பத்துன்னு போட்டுடலாமா? பத்தால மடுவு பண்ணி பத்தால டிவைட் பண்றோம். அப்ப என்ன வரும்? இதால இதை மடுவு பண்ணா நானூத்தி ஐம்பது பை பத்துன்னு வரும். இந்த இடத்துல ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் இருக்கு. அப்ப இதை பாயிண்ட் வச்சோம்னா இந்த ஜீரோ இல்லை. அப்ப நாற்பத்தி அஞ்சு பை பத்துன்னு வரும்.
பாருங்க, இப்ப நாலு புள்ளி அஞ்சு நம்ம நாற்பத்தி அஞ்சுன்னு மாத்திக்கிட்டோம். நாற்பத்தி அஞ்சு டிவைடட் பை பத்து, இங்க ஏற்கனவே ஒரு பதினஞ்சு இருக்கு, அதை பக்கத்துல போட்டுக்கணும். இப்ப இதை வகுக்கலாமா? ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு. அடுத்து பாருங்க, ஒரு மூணு மூணு. இப்ப பாருங்கம்மா, இப்ப நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர் மூணு பை பத்து. மூணு பை பத்து. ரொம்ப சிம்பிளான சம் தான். நான் உங்களுக்கு புரியணும்னு இப்படி நான் டீப்பா ஒவ்வொரு ஸ்டெப்பா போட்டுட்டு இருக்கேன். இதை நீங்க ரெண்டே ஸ்டெப்ல போடலாம். இப்ப பாருங்க, மூணு பத்தால டிவைட் பண்ணுங்க. இதை விட பெருசா இருக்கப்ப என்ன செய்யலாம்? ஜீரோ பாயிண்ட் வச்சுட்டு இங்க ஒரு ஜீரோ சேர்த்துங்க. மூணு பத்து முப்பது, அவ்வளவுதான் ஆன்சர். நம்மளோட ஆன்சர் ஜீரோ பாயிண்ட் த்ரீ. இதை விட நீங்க வகுக்காம ஈஸியா போடணும்னா ஒரு டிஜிட் தள்ளி, அதாவது நம்ம இங்க போட்டோம் இல்லையா, ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் தான் பத்தால மல்டிபிள் டிவைட் பண்ணோம் இல்லையா, அப்ப இங்க பத்தால டிவைட் ஆயிருக்கு. அப்ப இதால டிவைட் பண்ணா ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட், அவ்வளவுதான் ஜீரோ பாயிண்ட் த்ரீ. இந்த இடத்துல நூறு இருந்துச்சுன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ. இந்த இடத்துல ஆயிரம் இருந்துச்சுன்னா zero point zero zero three, அவ்வளவுதான். சிம்பிள். நீங்க இந்த மாதிரி டிவைட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. இப்ப நம்மளுடைய ஆன்சர் என்ன? ஜீரோ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் இருக்குது, ஆப்ஷன் சி. அவ்வளவுதாம்மா. இது வந்து ரொம்ப பெரிய சும்மா வருதுன்னு எல்லாம் யோசிக்காதீங்க, சின்ன சும்மா குட்டி தான். அதாவது ரெண்டு இடத்துல வாங்கினதுக்கான வித்தியாசத்தை அவங்க கொடுத்துட்டாங்க. அந்த வட்டி வீதம் தான் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம காமனா வெளியில எடுத்துக்கிட்டு மீதி உள்ளதை எடுத்துக்கோம். நம்ம வந்து கொஞ்சம் உங்களுக்கு புரியணுங்கிறத நான் கொஞ்சம் இந்த இடத்த டீப்பா போட்டேன், அவ்வளவுதான். சரியா? இப்ப இதுல வந்து நமக்கு போர்டுல நடத்துறதால இடம் பத்தாதால மூணு சம் தான் போட முடியுது. அடுத்த வகுப்புல நம்ம நோட்ல நடத்தலாம்னு இருக்கேன். Thank you, all the best.